பீச் ஓரமாக சன்செட், எங்கே சூரியன் மறையுமோ அந்த சைடில் தான் இருக்கிறேன். இங்கே தான் நிறைய ஜனங்க, இந்த பில்டிங் அப்புறம் நிறைய ஜனங்க வருவாங்க சாயந்தர நேரத்தில். நான் இன்று எப்படியாவது ரொம்ப மாதம் ஆச்சு ப்ரேயர் வாக்கு வரணும் அப்படின்னு இன்று நான் வந்தேன். நாங்கள் நாகர்கோவிலில் இருக்கும்போது எப்படியும் மாதம் ஒரு முறை, மாதம் ரெண்டு முறை இப்படி ப்ரேயர் வாக்கு வருவேன். இப்படி ஜெபம் பண்ணிட்டு போவேன். பார்க்குற ஜனங்களுக்கு, என்னோடு பேசுகிற ஜனங்களுக்கு இயேசுவை பற்றி நான் சொல்லுவேன். ரொம்ப நாளாக ஆச்சுத, ஒரு முறை போயிட்டு வருவோம். நான் இன்று வேதத்தையும் படித்து முடித்தேன். அதனால் ஒரு சின்ன செய்தியும் எடுக்க முடிஞ்சால் எடுப்போம் அப்படின்னு வந்திருக்கிறேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, இப்போ இந்த வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, பரலோகத்துக்குள் பிரவேசிக்கிறவர்களுக்கு தகுதி, அவர்களுக்கு என்ன தகுதி? முக்கியமாக அநேக தகுதிகள் வேணும். அதில் இரண்டு தகுதிகளை பற்றி போட்டிருக்கு. இரண்டு தகுதிகள்னா கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். அப்படின்னா அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் அதற்குள் பிரவேசிப்பார்கள், வாசலுக்குள் பிரவேசிப்பார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளை, கற்பனை என்று சொல்லும்போது 10 கற்பனைகள் வருது, அது வேற. புதிய ஏற்பாடுல இயேசு மார்க் 12வது அதிகாரத்துல 30ஆம் வசனம் 31வது வசனம் நினைக்கிறேன், அதில் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. உன் தேவனாகிய கர்த்தரை முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் அவரில் அன்பு கூறுவாயாக. இதற்கு ஒப்பனையான இரண்டாவது கற்பனை, உன்னை நேசிப்பது போல் நீ பிறனையும் நேசிப்பாயாக. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இந்த வேத புத்தகம் அதான் சொல்லி கொடுக்குதுங்க. உன்னை நேசிப்பது போல் பிறனையும் நேசிக்கணும். நாம் தேவாதி தேவனை நாம் வணங்குறோம். சிலர் இயேசுவை வணங்குறாங்க, சிலர் இன்னும் பலவிதமான தெய்வங்களின் பெயரை வைத்து அவர்கள் வணங்குகிறார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, அதற்கு மேலாக ஒரு கற்பனை, உன்னை நேசிப்பது போல் நீ பிறனையும் நேசிக்கணும்.
தெய்வத்தை வணங்குறது மாத்திரம் பெரிய காரியம் அல்ல. நான் ஜீவனுள்ள தேவனை வணங்குறேன், இயேசுவை துதிக்கிறேன், போற்றுகிறேன், நான் அவருடைய சீசனா இருக்கிறேன் என்று சொல்லி பெருமை பாராட்டி கொண்டு நெஞ்சு அடித்து கொண்டு இருக்கிறது பெரிய காரியம் அல்ல. நான் என்னை நேசிப்பது போல் பிறனையும் நான் நேசிக்கணும். இதை கற்றுக்கொள்ளணும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நீங்கள் யாரா இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களா இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சேர்ந்தவர்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய சரீரத்தை நீங்க எப்படி நேசிக்கிறீர்களோ அதே போல மற்றவர்களையும் நேசிக்கணும். முதலாவது உங்களை நேசிக்கிறது போல் மனைவி நேசிக்கணும். உங்களை நேசிக்கிறது போல் புருஷனை நேசிக்கணும், பிள்ளைகளை நேசிக்கணும், அப்பா அம்மாவை நேசிக்கணும், அக்கம் பக்கத்துல உள்ளவர்களை நேசிக்கணும், நண்பர்களை நேசிக்கணும், சொந்தங்கள் பந்தங்களை நேசிக்கணும், உடன்பிறப்புகளை நேசிக்கணும். வேதம் இன்னும் மேலான ஒரு வார்த்தை சொல்லுது, சத்துருக்களையும் நேசிப்பாயாக, உனக்கு தீமை செய்தவர்களையும் நேசிப்பாயாக. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, தான் வேதம் சொல்லுகிறது. உன்னை நேசிப்பது போல் உன் சத்ருவையும் நீ நேசிக்கணும். அப்படி நாம் செய்கிறோமாங்க? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அவர் நல்லவருங்க. நாம் எப்படி நாம் நேசிக்க முடியும்னா, நம்மளை நேசிப்பது போல் நாம் பிறனை எப்படி நேசிக்க முடியும்னா, இந்த இயேசுனுடைய அன்பு நமக்குள்ள வந்துருச்சுன்னா நாம் மற்றவர்களை நாம் நேசிப்போம். உண்மையான கடவுளுடைய அன்பு. சிலர் சிவனை வணங்குறோம் அப்படிம்பாங்க, சிவசக்தி அப்படிங்கிறாங்க. ஆனா சிவனுக்கு முக்கியமான அர்த்தம் அன்பு. எந்த கடவுளை வணங்கினாலும் சரி, ஆனா அந்த கடவுள் சொல்லி கொடுக்கிறது அன்பை தான் சொல்லி கொடுக்குது. நம்முடைய சரீரத்தை நாம் அடிப்போமா? அதான் கடவுள் சொல்லி கொடுக்கிற சத்தியம். பெரிய ஒரு சத்தியங்க. நம்மளை நேசிப்பது போல் நாம் பிறனை நேசிக்கணும். அதுதான் பிரதான கற்பனை என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த கருமையான தேவனுடைய பிள்ளை, இப்போ நான் முடிஞ்ச வர என்னை நேசிப்பது போல் நான் பிறனையும் நான் நேசிக்கிறேங்க. என் கூட இருக்கிறவங்களை நேசிக்கிறேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, எனக்கு தந்த துணையை நேசிக்கிறேன். என் அம்மாவை நேசிக்கிறேன். நான் ஏதாவது வெளியில வந்து சில ஹோட்டல்ல நல்ல ஆகாரத்தை சாப்பிடும்போது என் துணைவியை நேசிக்கிறேன். என் அம்மாவை நான் நினைச்சு பார்ப்பேன், அவர்களெல்லாம் நினைச்சு பார்ப்பேன். ஐயா, அவங்களுக்கு அவர்கள் என்ன ஆகாரம் சாப்பிட்றாங்களோ தெரியலையே, நாங்கள் வெளியிலேருந்து நல்ல ஆகாரம் சாப்பிட்றேனே, பாவம் அவங்க வீட்டில் இருக்கிறாங்க, என்ன சாப்பிட்றாங்களோ தெரியலையே. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இந்த அன்பு எப்படி வருது? ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இந்த அன்பை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இயேசுவை நாம் விசுவாசிக்கும் போது இந்த அன்பை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். எப்படி இயேசுக்குள்ள இருந்து இயேசு விசுவாசித்ததுனால எப்படி நமக்குள்ள அன்பு வருது? ஏன் அவர் தாங்க முழு மனுகுலத்தை நேசித்து நமக்காக, எனக்காக, உங்களுக்காக அவர் தம்முடைய ஜீவனே கொடுத்தார். நாம் அவரை நேசிக்கும் போது அவருக்குள்ள இருக்கிற அன்பு நமக்குள்ள வருது, அவருடைய சுபாவம் நமக்குள்ள வருது. நாம் யார் அதிகமா நேசிப்போமோ அவருடைய சுபாவம் நமக்குள்ள அப்படியே ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். நீ யாரோட அதிகமா இருக்கிறீங்களோ அவங்களுடைய சுபாவம் உங்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா வரும். அதுல புரிஞ்சுக்கிடலாம் இவங்க யாரோட அதிகமா இருக்கிறாங்க. அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய கிரியைகளை வைத்து கண்டுபிடிக்கலாம் இவர்கள் யாரோட அதிகமா செலவு பண்றாங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நீங்கள் யாரோடு சமயத்தை செலவு பண்றீங்க? உங்களுக்கு தெரியும் தமிழ்ல ஒரு பழமொழி, நீ யாரென்று நான் அறிந்து கொள்ள உன் நண்பனை காட்டு. புரியுதாங்க? எனக்கு ஏற்ற ஒரு நண்பன், முதலாவது ஒரு நண்பன் இருக்கிறாருன்னா அவர் இயேசுதான். ஏன்னா பைபிள்ல சொல்லியிருக்கிறார், நான் உங்களுக்கு சிநேகிதரா இருக்கிறேன் அப்படின்னு இருக்கிறார். அவர் எனக்கு சிநேகிதரா இருக்கிறார். எனக்கு மாத்திரமல்ல, எல்லாருக்கும் அவர் சிநேகிதர், நல்ல ஒரு ஏற்ற உண்மையான ஒரு நண்பன். இரண்டாவது நண்பன் என்று சொல்ல போனா பொன்ராஜ்னு ஒருத்தன் இருக்கிறான், கேரளாவில் இருக்கிறான். அவன் எங்க ஊரு.
1ஆம் கிளாஸ்ல இருந்து அவங்க கூட தான் படித்தேன். நல்ல ஒரு நண்பன். அவன் இயேசு அறியாதவன் தான், இந்து பக்திவான் தான். ஆனா அவனுக்குள்ள ஒரு கடவுளுடைய அன்பை நான் பார்க்க முடியும். யாருக்கும் தீமை செய்ய மாட்டான், யாருக்கும் கெடுதல் செய்ய மாட்டான், முடிஞ்ச உதவி செய்வான், இல்லைன்னா ஒதுங்கிடுவான். உண்மையில அவனுக்குள்ள ஒரு கடவுளுடைய அன்பு இருக்கிறத நான் பார்க்க முடியும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நாம் ஒரு கடவுளுடைய அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாக நாம் இந்த உலகத்துல ஜீவிக்கணுங்க. ஏனோ தானோ என்று அல்ல. உலகத்துல வந்தாச்சு, போவோம், நாம் சாப்பிடுவோம், நாம் வீட்டை கட்டுவோம், சாவோம், அப்படி அல்ல. உங்களை நேசிக்கிறது போல் பிறனை நேசிக்கணும். எவ்வளோ முடிஞ்சவரை எவ்வளோ நேசிக்க முடியுமோ நேசிங்க. அந்த ஒரு அன்பின் சுபாவம் இயேசு கிறிஸ்து மூலமா தான் வருது. அந்த இயேசு கிறிஸ்துவை நீங்க உறுதியாக பற்றி கொள்வீங்கன்னா, இந்நாட்கள் அநேக கிறிஸ்தவ குடும்பங்கள்ல கூட சமாதானம் இல்லை. ஏன்? ஏன்? இயேசுவை ஏற்றுக்கொள்றாங்க, இயேசு கிறிஸ்தவன் என்று சொல்றாங்க. ஆனா கிறிஸ்துவின் அன்பின் சுபாவங்கள் இல்லை. நான் கிறிஸ்தவள் என்று சொல்றாங்க, கிறிஸ்துவின் அன்பின் சுபாவங்கள் காணப்படுறதில்லை. ரொம்ப பரிதாபமா இருக்கு. கிறிஸ்தவ குடும்பங்கள்ல பார்க்கிறோம், கணவன் மனைவிகளுக்குள் சண்டை, பெற்றோர்கள் பிள்ளைகள் மத்தியில் சண்டை, சொந்தங்கள் பந்தங்கள் மத்தியில் சண்டை. ஏன்? கிறிஸ்துவ அவர்களுக்குள் இருக்கிறாரா அல்லது வேற ஏதாவது உள்ள இருக்குதா? நீங்க தான் ஆராய்ந்து பார்க்கணும். உங்களை நேசிக்கிற உங்க மனைவிய நீங்க புரிந்து கொள்ளாம இருக்கிறீங்க. உங்களை நேசிக்கிற உங்களுடைய கணவனார புரிந்து கொள்ளாம இருக்கிறீங்க. உங்களை நேசிக்கிற உங்க பெற்றோரை நீங்க புரிந்து கொள்ளாம இருக்கிறீங்க. காரணம், நீங்க கிறிஸ்துவை சரியான விதத்தில் நீங்கள் இன்னும் அறிந்து கொள்ளவில்லை. கிறிஸ்துவை சரியான விதத்தில், இயேசு கிறிஸ்துவை நீங்க சரியான விதத்தில் அறிந்து கொள்வீர்களானால் உங்களை நேசிக்கிறவர்கள் இன்னார் என்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அதுதான் இயேசு சொல்லியிருக்கிறார்.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நாம் கிறிஸ்துவை, இயேசு கிறிஸ்துவை நாம் சரியான முறையில் நாம் அறிந்து கொள்வோமானால் அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய அன்பு எப்படிப்பட்டது, அவருடைய வல்லமை எப்படிப்பட்டது, அவருடைய கிரியைகள் எப்படிப்பட்டது என்று நாம் அறிந்து கொள்வோமானால் அதே சுபாவத்தில் வளரணும், அதே போல நாமளும் இருக்கணும் என்ற ஒரு உணர்வு நமக்குள்ள இருக்கும்போது நம் பக்கத்தில் இருக்கிறவர்களை நாம் புரிந்து கொள்வோம். நம்முடைய பெற்றோரை நாம் புரிந்து கொள்வோம். ஏன் பெற்றோரை புரிந்து கொள்கிறது இல்லை? பிள்ளைகள் பெற்றோரை ஏன் புரிந்து கொள்வது இல்லைங்க? பிள்ளைகளுக்காக ஜீவனை கொடுத்து தியாகம் பண்ணி எவ்வளோ பயங்கரமான வேலைகளை செய்து பிள்ளைகளை வளர்க்கிறாங்க, படிக்க வைக்கிறாங்க, பெரிய ஆளாக்குறாங்க. ஆனால் பிள்ளைங்க பெற்றோரை புரிந்து கொள்கிறது இல்லை. ஏன்? உலகத்தின் அன்பு உள்ளுக்குள்ள வருது, மாம்சத்தின் அன்பு உள்ளுக்குள்ள வருது. அதை நான் புரிந்து கொள்ள முடியல. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். நாட்களை கடத்தி கொண்டே போகாதீங்க. இன்று இயேசுவை முழு இதயத்தோடு, முழு மனதோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு அவரை ஏற்றுக்கொள்வீங்கன்னா அந்த அன்பு உங்களுக்குள்ள கிரியை செய்யும். மற்றவர்களையும் நேசிக்க. நீ இயேசுவை முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்மாவோடு நீ எப்படி ஏற்றுக்கொள்வீர்களோ அதுக்கு தகுந்தபடி உங்க பெற்றோரை நீங்க புரிந்து கொள்ள முடியும், உங்கள் மனைவியை புரிந்து கொள்ள முடியும், உங்களுடைய புருஷனை நீங்க புரிந்து கொள்ள முடியும், உங்களுடைய சொந்தங்கள், பந்தங்கள், நண்பர்கள், உறவினர்களை புரிந்து கொள்ள முடியும், உடன்பிறப்புகளை புரிந்து கொள்ள முடியும். ஏன் இன்று பகைகள், ஏன் இன்று சண்டைகள், ஏன் இன்று விரோதங்கள்? கிறிஸ்தவ குடும்பங்கள் நான் சொல்றேன், சரியான விதத்துல கிறிஸ்துவை அறிந்து கொள்ளல. தயவு செய்து இயேசுவை அறிந்து கொள்ளுங்க. அவர் அன்பா இருக்கிறாருங்க. இயேசு அன்பா இருக்கிறார். அவர் அன்புள்ளவர். அவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். நீ அவரிடத்துல வாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்ப தள்ளுகிறதே இல்லை. என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ளுவதே இல்லை. யாரா இருந்தாலும் சரி, இயேசுகிட்ட வாங்க. இயேசு உங்களுக்கு சமாதானம் தருவார், ரட்சிப்பு தருவார், சந்தோஷம் தருவார், சுகத்தை தருவார். என்ன பிரச்சனை, என்ன போராட்டமானாலும் சரி, ஏசப்பாவை ஏற்றுக்கொள்ளுங்க. அந்த இயேசு இன்றும் ஜீவனோடு இருக்கிறார். நான் ஆராதிக்கிறேன் இயேசு, அவர் ஜீவிக்கிறவர். மரித்தார், மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். அந்த இயேசு இன்றும் ஜீவிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றும் அவர் ஜீவனுள்ளவராக இருக்கிறார். அந்த இயேசுவை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்றேன். இயேசு உறுதியை பற்றி கொள்ளுங்க. தேவ சமாதானம் உங்களை ஆண்டு கொள்ளும். அவருடைய ராஜ்யத்தில் நாம் பிரவேசிக்கணும். அவருடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க 2 கற்பனை போதாங்க. பழைய ஏற்பாட்டில் 10 கற்பனை. முதலாவது முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்மாவோடு கடவுளை நாம் நேசிக்கணும். நாம் எப்படி கடவுளை நேசிக்கிறோமோ, இரண்டாவது நம்முடைய சரீரத்தை நாம் எப்படி நேசிக்கிறோமோ அதே போல் பிறரையும் நாம் நேசிக்கணும். இந்த 2 கற்பனை நாம் செய்வோமானா, நிறைவேற்றுவோமானா பரலோகத்தில் நமக்கு இடம் உண்டுங்க. தயவு செய்து அந்த 2 கற்பனையை நாம் நிறைவேற்ற முயற்சி பண்ணுவோம். நான் என்னுடைய வாழ்க்கையில இருக்குன்னு நான் சொல்லலை, அதனால நான் அதுக்காக முயற்சி பண்றேன். 100க்கு 100 இருக்குன்னு நான் சொல்ல முடியாது இல்லையா? இந்த 2 கற்பனையும் 100க்கு 100 என்னுடைய வாழ்க்கையில இருக்குன்னு சொன்னா நான் பூமியில இருக்க மாட்டேன். நான் கர்த்தரை நான் நேசிக்கணும். கர்த்தரை எப்படி நான் முழு இருதயத்தோடு நான் நேசிக்கிறேன்னா இல்லை, முடியல, முடியல. நான் உண்மையா சொல்றேன். நான் என்ன நேசிக்கிற போல நான் பிறனை முடிஞ்சவரை நான் நேசிக்கிறேன். என்ன நேசிக்கிறது போல 100க்கு 100 நான் நேசிக்காவிட்டாலும் ஒரு 80% நான் நேசிக்கிறேன். ஆனா முழு இதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்மாவோட தேவனை நான் இன்னும் நேசிக்கல. ஏதோ ஒரு 50% தான் நான் ஆண்டவர் கொடுப்பேன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, என்னுடைய வாழ்க்கையில் நான் வேணும். தேவன் எனக்காகவும் பேசுகிறார், உங்களுக்காகவும் பேசுகிறார். ஏற்றுக்கொள்ளுங்க. எப்படியாவது நான் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்கணுங்க. இந்த உலகத்துல ஒன்றுமே இல்லை. ஒரு நாள் மரணம் நம்மை சந்திக்கும். பரலோகத்துக்கு போக ஆயத்தமா இருக்கணும். கர்த்தர் தாமே நம்மை ஆயத்தப்படுத்துவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.